நாளிலே கரி நாளாக பிரகடனப்படுத்தி பல்வேறுபட்ட இடங்களிலே போராட்டங்கள் முன்ன அந்த கொடிக்கம்பத்தில் இருந்து அந்த கொடி கழட்டப்படுகிறது.
ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழருக்கு கரிநாள்.
யாழ்ப்பாணத்தில் இப்படியான நிகழ்வுகளும்
ஆட்சிகள் மாறியம், ஆட்சிகள் மாறியம், ஆட்சிகள் மாறியம்.
கருப்பு கொடி காட்டுகிற வரலாறு என்பது தமிழர்களை பொறுத்தவரை இப்போது மாத்திரமல்ல, கோட்டைக்குள்ளே இருந்து கொடியோட ஆக்கள் அறியினம்.
என்று தமிழர் தேசம் விடுகின்றதோ அன்றுதான் எங்களுக்கு சுதந்திர தினம் என்று.
எத்தனை வயசு பொடியன் எப்படி போறான்? பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நேற்றவு பொழுதிலிருந்து நிறைய கருப்பு கொடிகள். இன்றைக்கு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஸ்ரீலங்கா பிரித்தானியாவிடமிருந்து சுதந்திரம் அடைந்ததை ஒரு தேசமாக கொண்டாடுகிறார்கள். மறுபக்கமாக பார்த்தால் எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய இனங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த நாளிலே கரி நாளாக பிரகடனப்படுத்தி பல்வேறுபட்ட இடங்களிலே போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இதற்கான தடை கோரி கூற நீதிமன்றத்தில் நேற்று நாளில் சில மனுக்கள் கொடுக்கப்பட்டிருந்தது காவல்துறை தரப்பில். ஆனால் நீதிமன்றம் அதை நிராகரித்து வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து சட்டத்திட்டத்துக்கு அமைவாக இதை செய்ய முடியும் என்ற அனுமதி கொடுத்திருந்தது. தியாக தீபம் திலீபண்ணா அவருடைய நினைவு தூபிக்கு முன்பாக தவத்திரு வேலன் சுவாமிகளுடைய தலைமையிலே ஒரு போராட்டம் இடம்பெறுகிறது. கருப்பு கொடி காட்டுகிற அடையாள போராட்டம். அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட இப்படியான எதிர்ப்பு தெரிவிக்கிற நடவடிக்கைகள் இந்த நாளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பில் இந்த காணொலியில் பார்க்கலாம். திலீபண்ணாவுடைய தூபிக்கு முன்பாக இந்த நடவடிக்கை என்பது இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இளையவர்கள், அதே போல மதத்தை சார்ந்திருக்கக்கூடிய வேலன் சுவாமிகள் உள்ளிட்டவர்கள் இந்த அடையாள போராட்டத்தில் இப்போது ஈடுபட தொடங்கியிருக்கிறார்கள். கருப்பு கொடி காட்டுகிற வரலாறு என்பது தமிழர்களை பொறுத்தவரை இப்போது மாத்திரமல்ல, நான் நினைக்கிறேன் மிக நீண்ட காலமாக இருந்திருக்கிறது.
பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழருக்கு கரிநாள், தமிழர் தேசத்துக்கு கரிநாள். இன்று பிப்ரவரி 4 பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே Nallur இல் அமைந்திருக்கின்ற தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்துக்கு முன்பாக கருப்பு கொடி அடையாள போராட்டம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. 1948ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி ஈழத்தமிழருக்கு கரிநாளாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த பிப்ரவரி 4 ஸ்ரீலங்கா தேசத்தினுடைய சுதந்திர தினம் ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்ற அந்த கருப்பொருளிலே 1957ஆம் ஆண்டு தமிழீழத்தினுடைய தலைநகர் திருகோணமலையிலே திருமலை தியாகி நடராசன் அவர்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி 1957ஆம் ஆண்டு கருப்பு கொடி ஏற்றப்படும் பொழுது ஸ்ரீலங்கா சிங்கள படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஜனநாயக வழியிலே எங்களுடைய கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே கருப்பு கொடிகளை ஏற்றியும் கருப்பு பட்டிகளை அணிந்தும் ஸ்ரீலங்காவினுடைய அடக்குமுறைக்கு எதிராக, ஸ்ரீலங்கா அரசினுடைய ஆக்கிரமிப்புக்கு, இன அழிப்புக்கு எதிராக இவற்றை வெளிப்படுத்துவது மிகவும் அடிப்படையான ஜனநாயக ஒரு போராட்டமாக இருக்கிறது. அந்த ஜனநாயக போராட்டத்தை ஸ்ரீலங்கா அரசு தன்னுடைய வன்கரங்களை கொண்டு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளையும் இராணுவ புலனாய்வாளர்களையும் ஸ்ரீலங்கா போலீசாரையும் கொண்டு பலவித தடைகளை ஏற்படுத்தி இந்த போராட்டங்களிலே ஈடுபடுபவர்களை கைது செய்வதும் சுட்டு கொலை செய்வதும் காணாமல் ஆக்கச் செய்வதுமாக இந்த ஜனநாயக வழி போராட்டங்களுக்கு எதிராக வன்முறையை, பயங்கரவாதத்தை ஸ்ரீலங்கா அரசு கையில் எடுத்ததன் காரணத்தினால்தான் தமிழர்களாகிய நாங்கள் ஆயுதமேந்துவதற்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் ஆயுதத்தையோ யுத்தத்தையோ விரும்புபவர்கள் அல்ல. ஆனால் எங்களை காத்து கொள்வதற்கு வேறு வழியில்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் ஆயுதமேந்தி தனிநாட்டுக்காக போராடினார்கள். 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு இன்று வரை கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை எங்களுடைய தாயகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தாயக பிரதேசங்களிலே பௌத்த விகாரைகளை பலவந்தமாக, பௌத்தர்களே இல்லாத இடத்தில், புத்தரை வழிபடுவதற்கு யாருமே இல்லாத இடங்களில் திட்டமிட்டு தனியார் காணிகளாக இருந்தால் என்ன, அரச காணிகளாக இருந்தால் என்ன, அவற்றை திட்டமிட்டு இராணுவ பலத்தை கொண்டு நீதிமன்ற உத்தரவுகளையும் மீறி அபகரித்து புத்தர் சிலைகளை நிறுவுவது மட்டுமல்ல, இராணுவ முகாம்களை தொடர்ந்து வடக்கு கிழக்கிலே பெரும் எண்ணிக்கையிலே நிலை கொள்ளச் செய்து எங்களுடைய மக்களை அச்சுறுத்தி வருகிறார்கள். நாங்கள் இப்படியான போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது கூட எங்களை சுற்றி இராணுவ புலனாய்வாளர்கள், police புலனாய்வாளர்கள் அனைவருமே இங்கே சூழ்ந்திருக்கிறார்கள். வந்து புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுக்க முயற்சித்து நாங்கள் எடுக்க முடியாது என்று அவர்களை இன்று தடுத்து நிப்பாட்டி இருக்கிறோம். ஆனால் இப்படியான பலவிதமான பலவந்தமான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக அமைதி வழியிலே கூட போராட்டம் செய்வதற்கு கூட இப்படி ஸ்ரீலங்கா அரசு தன்னுடைய வன்கரங்களை பயன்படுத்தி அடக்குமுறையை பிரயோகித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். காலத்துக்கு காலம் யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, எவர் ஜனாதிபதியாக வந்தால் என்ன, ஈழத் தமிழர்களுடைய விஷயத்திலே அனைவருமே ஒரே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருக்கிறார்கள். அதிலே எள்ளளவும் மாற்றம் இல்லை. இப்பொழுது பதவிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு கூட அதுக்கு விதிவிலக்கில்லை என்பதைத்தான் அது எடுத்துக்காட்டி நிற்கிறது. ஆகவே இந்த அடிப்படையிலே அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கலாம், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதியாக இருக்கலாம், காணி விடுவிப்புகளாக இருக்கலாம், எங்களுடைய மக்கள் காலங்காலமாக வாழ்ந்து வந்த தங்களுடைய சொந்த காணிகளிலே வாழுகின்ற அந்த உரிமையாக இருக்கலாம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரமாக இருக்கலாம், இவையெல்லாம் முற்றுமுழுதாக அடக்கி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு திறந்த சிறை வழியில் தான் எங்களுடைய வாழ்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும் விழித்தள வேண்டும். பிப்ரவரி 4ஆம் தேதியை கரிநாளாக அனுஷ்டித்து உங்களுடைய எதிர்ப்பை ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்துக்கு காட்ட வேண்டும். வீடுகளிலே கருப்பு கொடிகளை பறக்க விட்டு பொது இடங்களிலே மற்றும் சனசமூக நிலையங்கள், ஆலயங்கள், தேவாலயங்கள், பொதுவான சங்கங்கள், அமைப்புகள் என்று அனைத்து இடங்களிலும் கருப்பு கொடிகளை பறக்க விட்டு ஒவ்வொருவரும் கைகளிலே கருப்பு பட்டிகளை அணிந்து இந்த எதிர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். 2025ஆம் ஆண்டு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் இந்த அடையாள போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக ஆரம்பமாக ஆரம்பித்திருக்கிறது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இப்படியான கருப்பு கொடி போராட்டம் மிகவும் எழுச்சி பெற வேண்டும். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த போராட்டம் ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும், ஒவ்வொரு நிறுவனங்களும், அரசியல் கட்சிகளும், அனைத்து தரப்பினரும் இவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி, என்று தமிழர் தேசம் விடுகின்றதோ அன்றுதான் எங்களுக்கு சுதந்திர தினம் என்பதை சொல்லி விடைபெறுகின்றோம்.
இனம் ஒரு பக்கமாக பல்வேறுபட்ட சிக்கல்களோடு போராடி கொண்டிருக்கிறது. அந்த வேளையில் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படியான நிகழ்வுகளும் நிகழ்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். இந்த பண்ணை, அதே மாதிரி கோட்டையினுடைய சுற்றுவட்ட பகுதிகள் நிலத்தில் மாத்திரமல்ல, கடலிலும் இங்கே இருக்கக்கூடிய வள்ளங்களில் இந்த கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கிறது. தனி இது மாத்திரமல்ல, இந்த கடற்பகுதிக்குள்ள நிறைய இடங்களில் இது போன்ற விஷயங்கள் கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கிறது. சொந்த காணிகள் இருந்தும் அதிலே மக்கள் வாழ முடியவில்லை, நிம்மதியாக இருக்க முடியாத சூழ்நிலை, நிறைய பேர் அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் இப்படியான நிகழ்வுகளும் யாழ்ப்பாணத்தில், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. கோட்டைக்குள்ளே இருந்து கொடியோட ஆக்கள் அறியினம்.
நான் தான் இதை.
எத்தனை வயசு படியே எப்படி போறான்? யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பத்தில் சிங்க கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நேற்றவு பொழுதிலிருந்து நிறைய கருப்பு கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தது. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள் எல்லாம் கட்டி கருப்பு கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கிறது பல்கலைக்கழக வளாகத்தில். உள்ளே செல்லக்கூடிய அந்த பாதையினுடைய இரண்டு மருங்கிலும் கருப்பு கொடிகள் கட்டப்படப்பட்டிருக்கிறது. கருப்பு கொடி ஏற்றப்படுவதற்காக சிங்கக்கொடி கட்டியிருந்திருக்கக்கூடிய அந்த கொடிக்கம்பத்தில் இருந்து அந்த கொடி கழட்டப்படுகிறது. சிங்கக்கொடி இப்போது கழட்டி இறக்கப்படுகிற அந்த தொடர்ந்து கருத்த கொடி ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்லியிருக்கிறோம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக மாணவர்கள் இப்போது போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். கருப்பு கொடிகளோடும் அதே மாதிரி தலையில் கருப்பு பட்டிகள் அணிந்து கொண்டும் இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். பல்வேறுபட்ட பதாகைகளை அவர்கள் தாங்கியிருக்கிறார்கள். எங்கள் கூட்டு மனவலுவை அலைக்கழிப்புகளால் சிதைக்காதே, இறுதிப் போரில் இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் எங்கே உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இதில் இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அந்த உணர்வுகளை தாங்கியிருக்கக்கூடிய புகைப்படம். ஓலம் நிறைந்து தமிழர் வாழ்வுக்கு எப்போது விடிவு, சிங்கள ஆட்சிகள் எத்தனை மாறினாலும் எங்கள் காட்சிகள் மாறவில்லை உள்ளிட்ட பல்வேறுபட்ட பதாகைகள் இருக்கிறது. ஒருபுறம் மறுக்கப்படும் நீதி, மறுபக்கம் நல்லிணக்கம். எங்கே எங்கே உறவுகள் எங்கே? இந்த தனியை வந்து தமிழில் மாத்திரமல்ல ஆங்கிலத்திலும் இந்த பதாகைகள் மாணவர்கள் தாங்கியிருக்கிறார்கள். இறுதிப் போரில் இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் எங்கே? பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக அணிவகுத்து மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
ஆட்சி எத்தனை மாறியும் காட்சி மாறவில்லை. ஆட்சிகள் மாறியும், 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 ஆட்சிகள் மாறியும். ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, மறுபக்கம் நல்லிணக்கம். ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, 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 ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு. ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
தேர்தலுக்கு முன் அரசியல் கைதிகளை விடுவிப்போம், தேர்தலுக்கு பின் அரசியல் கைதிகள் இல்லை. தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
அரசியல் கைதிகள் இல்லை. அரசியல் கைதிகளை விடுவிப்போம். அரசியல் கைதிகள் இல்லை. அரசியல் கைதிகளை விடுவிப்போம். அரசியல் கைதிகள் இல்லை. தமிழர் தேசத்தின் கருதினால், தமிழர் தேசத்தின் கருதினால்,
ராணுவமே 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 ராணுவமே.
வெளியேறு, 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 வெளியேறு.
பண்பாட்டு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை.
உடன் நிறுத்து, உடன் நிறுத்து, உடன் நிறுத்து,
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கு கிழக்கும், வடக்கு கிழக்கும், வடக்கு கிழக்கும், வடக்கு கிழக்கும், வடக்கு கிழக்கும். தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு முன் அரசியல் கைதிகளை விடுவிப்போம்.
நல்லிணக்கம், நல்லிணக்கம்.
தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின்.
அரசியல் கைதிகளை விடுவிப்போம். அரசியல் கைதிகள் இல்லை. அரசியல் கைதிகளை விடுவிப்போம்.
ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்,
காட்சிகள் மாறவில்லை, காட்சிகள் மாறவில்லை, காட்சிகள் மாறவில்லை, காட்சிகள் மாறவில்லை, காட்சிகள் மாறவில்லை. தமிழர் தேசத்தின்
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
தமிழர் தேசத்தின்
வேண்டாம் வேண்டாம் ஏக்கிய ராஜ்யம்.
ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
13 வேண்டாம், 13 வேண்டாம், 13 வேண்டாம், 13 வேண்டாம், 13 வேண்டாம், 13 வேண்டாம்,
கையிட்டு வடக்கினாறு, வடக்கினாறு, குருந்தூர் வேலை, மயிலத்தமடு, மாதவேலை, கையிட்டு வடக்கினாறு, கொக்கு தொடுவாய், நாயாறு, செம்மேளை, செம்மேளை, வடக்கினாறு, உருத்திரபுரம், பரானாய், வடக்கினாரி, மயிலத்தமடு,
திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வடக்கு கிழக்கு எங்கள் சொத்து, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு.
மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, வடக்கங்கிழக்கும், வடக்கங்கிழக்கும், வடக்கங்கிழக்கும். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு ஏக்கிய ராஜ்ய எங்களுக்கு வேண்டாம். ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய.
நமக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம்,
13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம். ஒற்றை ஆட்சி ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி.
எங்களுக்கு வேண்டாம்,
கையெட்டு, கையெட்டு. நாயாறு, நாயாறு. கொக்கு தொடுவாய், கொக்கு தொடுவாய். திருகோணமலை, திருகோணமலை. மட்டக்களப்பு, மட்டக்களப்பு. முல்லைத்தீவு, முல்லைத்தீவு. வவுனியா, வவுனியா. அம்பாறை, அம்பாறை. கிளிநொச்சி, கிளிநொச்சி. மன்னர், மன்னர். யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம். இந்த மன்னங்களன், இந்த மன்னங்களன், இந்த மன்னங்களன். வடக்கங்கிழக்கும், வடக்கங்கிழக்கும்.
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். ஐக்கிய ராஜ்ய, ஐக்கிய ராஜ்ய.
எங்கள் தாய் நிலம் விடிவரும் நாளே தமிழரமக்கு சுதந்திர நாள்.
ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடையோர் தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம். தமிழ், சிங்கள தனித்தனி அரசுகளை கொண்ட இலங்கை தீவு காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவையின் நிமித்தம் இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரலாற்று நிகழ்வுகளை முற்றாக புறந்தள்ளி எண்ணிக்கையில் பெரும்பான்மையின் அடிப்படையில் முழு நாட்டினதும் அதிகாரங்கள் சிங்கள தேசத்திடம் கையளிக்கப்பட்டமை என்பது ஈழத்தமிழினம் மீது தொடர்ச்சியான இன ஒடுக்குமுறைகளுக்கே வழிகோலியது என்பதோடு ஸ்ரீலங்காவின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே தமிழ் மக்களிடையே எழும் போராட்டங்கள், மாற்று உரிமைகளுக்கான குரல்களை இராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டங்களுக்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முலாமிடப்பட்டுள்ள JVP அரசும் விதிவிலக்கில்லை. சுயநிர்ணய அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில் தனியான சுதந்திர தமிழின அரசை அமைப்பதற்கான வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு 1977ஆம் ஆண்டு மக்கள் மகத்தான ஆணையை வழங்கியுள்ளனர். தங்கள் சுதந்திர வேட்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். 1985ஆம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் தமிழர்களின் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டமையும் தீர்வுக்கான வழிகளில் முன்னேற்றம் காணப்படாமையினுடைய விளைவே தமிழர்களிடம் ஆயுத போராட்டம் கருக்கொண்டது என்பதும் இங்கு நோக்கத்தக்கது. தமிழர் மீதான திட்டமிட்ட இனப்படுகொலையாளர்களை கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்களின் துணையோடு தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள், 2009ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அதி உயர் இனவழிப்பு படுகொலைகள் உட்பட மனித படுகொலைகள், நிலங்களை கையகப்படுத்துதல், பாலியல் வன்முறைகள், பண்பாடு மற்றும் பொருளாதார கட்டுமானங்களை அழித்தல் போன்ற வன்முறைகள் மூலம் தமிழ் மக்களுடைய தேசத்துக்கான தகுதிப்பாட்டை தாங்கி நிற்கும் அனைத்து விழுமியங்களும் அழித்தொழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய தாயகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல், தமிழர் தேசம் சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்படாமல் தமிழ் மக்களினுடைய இறைமை இந்த நிலத்தில் உறுதி செய்யப்பட மாட்டாது. ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரம் என்பது தமிழ் மக்களை ஒடுக்குவதற்கும் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே ஆகும். பெறப்பட்ட சுதந்திரத்தினுடைய இறைமை தமிழ் மக்களுடன் பகிரப்படாமல் இந்த சுதந்திர தினம் எப்போதும் தமிழர்களுக்கு கரிநாளே ஆகும். தமிழ் மக்களுக்கான தீர்வு முயற்சிகள் யாவும் திம்பு கோட்பாட்டினை அடியொற்றியே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதோடு தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை ஸ்ரீலங்காவினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தம் மற்றும் ஏக்கிய ராச்சிய சதி கோட்பாடுகளினுள் தமிழர் தேசத்தின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளையும் முற்றாக நிராகரிப்பதோடு தமிழர் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வாக தமிழர்களை ஒரு தனித்த இறைமையுள்ள தேசமாக அவர்களின் பாராதீனப்படுத்த முடியாத சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது மட்டுமே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஒடுக்குமுறைகளும் மீள நிகழாது இருப்பதை உறுதி செய்யும் என்பதை வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பின்வரும் தமிழ் மக்களை சூழும் சதிக்கோட்பாடுகள் மற்றும் சமகால அடிப்படை சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். 1. தமிழ் மக்களின் தீர்வு முயற்சிகள் ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தினுள்ளும் ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு சதிவலைக்குள்ளும் தமிழ் மக்களின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட வேண்டும். எமது உறவுகளை தேடும் உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை, வளங்களை அனுபவிக்கும் உரிமை, நீதி கோரும் உரிமை என்பன பயங்கரவாத தடைச்சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை முன்னரே ஸ்ரீலங்காவின் நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னரே வாக்களித்தது போன்று இவற்றை மீளப்பெற முன்வர வேண்டும். தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி திணைக்களம் என்னும் போர்வையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்பு திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தியால் தேர்தல் காலங்களில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமைவாக தமிழர் தாயகத்தின் நில ஒருமைப்பாட்டை சிதைக்கும் நோக்கில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து சிங்கள குடியேற்றங்களும் அகற்றப்பட வேண்டும். விடுவிக்கப்படாது எஞ்சியுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான பன்னாட்டு விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதோடு அவர்களுக்கு பன்னாட்டு நீதி வழங்கப்படுவதோடு குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் தமிழ் இளையோர்கள் கூட்டாக சிந்திப்பதை தடுத்து உளவியல் ரீதியாக சிதறடிக்கும் நோக்கம் கொண்டு அரச படைகளின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விநியோகம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். பிராந்திய பண்பாட்டு பல்கலைக்கழகங்களாக விளங்கும் எமது யாழ்ப்பாணம், கிழக்கு, வவுனியா பல்கலைக்கழகங்கள் பிராந்தியம் சார் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு அம்சங்களை மையமாக கொண்டு செயற்படுதலையும் தமிழ் மாணவர்களின் கல்வி மற்றும் கல்விசாரா செயற்பாடுகளில் அவர்களது வாய்ப்புகளின் இருத்தலையும் உறுதி செய்ய வேண்டும். காலங்காலமாக நடைபெற்று வரும் தமிழின அழிப்பிற்கு பன்னாட்டு நீதிமன்ற பொறிமுறை, அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம், அனைத்துலக நீதிமன்றம் ஊடாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். அத்துடன் ஐக்கிய நாடுகள் அவையில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட தீர்ப்பாயத்தின் பொறிமுறைகளும் அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழின படுகொலையை நிறுத்தி தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்தும் உரிமை மீறல்கள், சமூக விரோத செயல்களுக்கு பாதுகாப்பாக உள்ள இராணுவத்தினர் தமிழர் தாயகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதுடன் மக்களின் செயற்பாடுகளில் தலையிடுவதையும் முற்றாக நிறுத்த வேண்டும். இலங்கையில் நியாயமான அமைதி ஏற்படுவதற்கு ஈழத்தமிழர்களின் தேசிய இன பிரச்சனையில் மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம், சுயநிர்ணயம் என்ற அடிப்படையில் எட்டப்படும் எந்த ஒரு அரசியல் தீர்வும் பன்னாட்டு சமூகத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்டு கண்காணிக்கப்படும் பொது வாக்கெடுப்பொன்றின் மூலம் தமிழ் மக்களின் ஆணை பெறப்பட வேண்டும் என்பதே எமது உறுதியான நிலைப்பாடாகும். அத்துடன் ஈழத்தமிழ் மக்களின் தலைவிதியை ஈழத்தமிழர்களே தீர்மானித்து எம்மை நாமே ஆளக்கூடிய நிரந்தர தீர்வும் பொது வாக்கெடுப்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை தமிழ் மக்கள் சார்பாக இந்த பிரகடனத்தின் வாயிலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இந்த உலகிற்கு அறிவிக்கின்றோம். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், தமிழர் தேசத்தின் கரிநாள்.